கரூரில் அரசு பேருந்தில் கூடுதல் கட்டணம் தொடர்பாக பயணியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து நடத்துனர் சாலையோர மரத்தின் கீழ் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட காணொலி வேகமாக பரவி வருகிறது. கரூரிலிருந்து திண்டுக்கல் செல்வதற்காக பயணி ஒருவர் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். அப்பொழுது 62 ரூபாய் கட்டணத்துக்கு பதிலாக 70 ரூபாய் வசூலித்ததாக கூறி நடத்துனருடன் அந்த பயணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து நடத்துனர் அதியமான் பேருந்தை சாலை ஓரத்தில் நிறுத்திவிட்டு ஒரு மரத்தின் கீழே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை பயணி ஒருவர் செல்போனில் பதிவு செய்து வலைதளத்தில் பதிவிட்டார். இந்த காணொலி தற்போது வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக சேலம் கோட்ட மேலாளரிடம் கேட்டபோது திண்டுக்கல் டு கரூர் தடத்தில் செல்லும் விரைவு பேருந்துகளில் 62 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது எனவும், ஆனால் 1 to 1 பேருந்தில் 70 ரூபாய் வசூலிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். பயணி ஒருவர் எக்ஸ்பிரஸ் பேருந்து என நினைத்து கூடுதல் கட்டணம் வசூல் செய்ததாக கூறி அரசாணையை காட்ட சொல்லி வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் பேருந்தை நடத்துனர் நிறுத்திவிட்டு சாலை அருகில் உள்ள மரத்தின் கீழ் அமர்ந்துள்ளார். சக பயணிகள் இருவரையும் சமரசம் செய்ததை அடுத்து பேருந்து தொடர்ந்து இயக்கப்பட்டதாக கோட்ட மேலாளர் தெரிவித்தார். இது தொடர்பான காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.